அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீ நாட்டியாலய அன்போடு வரவேற்கின்றது. குறளும் பொருளும் என்ற பகுதியில் 49வது அதிகாரம் காலம் அறிதல். காரியம் செய்யத்தக்க காலத்தை அறிவது. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. அச்சம் மிகுந்து வலிமை குறைந்த காக்கை அதைவிட அச்சம் குறைந்து வலிமை மிகுந்ததான கோட்டானை பகற்பொழுதில் வென்றுவிடும். அதைப்போல் அரசனுக்கு தன் எதிரிகளை வெல்லுவதற்கு தக்க காலம் வேண்டும். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. அரசர் பகைவரை வெல்ல மட்டுமன்று, எந்த காரியத்துக்கும் பருவ காலம் உண்டு. பருவ காலத்தை அறிந்து அந்தந்த காரியத்தை அதனதன் பருவ காலத்தில் செய்ய தெரிவது செல்வம் தம்மை விட்டு நீங்கிவிடாமல் இருக்க செய்கிற உபாயம். அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின். ஒரு காரியத்தை செய்து முடிக்க அவசியமான கருவிகளுக்குள் தகுந்த காலம் என்பதும் ஒரு கருவிதான். அதை அறிந்து செய்தால் முடியாத காரியங்களும் உண்டோ? இல்லை. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செய்யின். காலம் கருதி காத்திருந்து வாய்ப்பான காலம் வந்தவுடன் காரியத்தை செய்தால் உலகம் முழுவதையும் வசப்படுத்த விரும்பினாலும் முடியும். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். உலகம் மெச்சும்படி உயர்ந்த காரியங்களை செய்து முடிக்கிறவர்கள் தக்க காலம் வாய்க்கிற வரையிலும் பதற்றம் இல்லாமல் பொறுத்து இருப்பார்கள். ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருநகர் தாக்கற்குப் பேருந் தகைத்து. அது எதைப் போலென்றால், ஊக்கமுடையவன் காலங்கருதி கலங்காமல் அடங்கியிருப்பது சண்டையிடுகிற ஆட்டுக்கடா எதிரியை தாக்க பின்புறமாக நகருவதைப் போன்றது. அதாவது ஊக்கமுடையவன் அடங்கியிருப்பது சண்டையிடுகிற ஆட்டுக்கடா எதிரியை தாக்க பின்புறமாக நகருவதை போன்றது. பொல்லென ஆங்கே புற வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளி யவர். தமக்கு ஒருவன் பகையான காரியத்தை செய்துவிட்டாலும் புத்திசாலிகள் சட்டென்று அப்போதே தம்முடைய கோபத்தை காட்டிவிடாமல் காலங்கருதி மனத்துக்குள்ளேயே கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள்.
செறுநரை காணின் சுமக்க இருவரைக் காணின் கிழக்காம் தலை. பகைவர்களைக் கண்டாலும் அவர்களை வெல்லத்தக்க தீர்மானமான காலம் தம்முடைய அறிவுக்குப் புலனாகிற வரையிலும் பொறுக்க வேண்டும். எய்தற்கரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். காலங்கருதி காத்திருக்கும் போது தான் குறித்துள்ள காலத்துக்கு முன்னால் எதிர்பாராதபடி இதைவிட அருமையான வாய்ப்பு கிடைக்காதென்ற சமயம் கிடைத்துவிட்டால் பின்னால் அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்காது என்பதற்காக அப்போதே குறித்த காரியத்தை செய்துவிட வேண்டும். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. காலத்துக்காக காத்திருப்பதும் வாய்ப்பு நேர்ந்தால் உடனே செய்வதும் எப்படி இருக்க வேண்டுமென்றால், ஒரு கொக்கு தன் இரைக்காக காலங்கருதி சிறிதும் அசைவில்லாமல் வாடி இருப்பது போல் இருக்க வேண்டும். வாய்ப்பு வந்தவுடன் அந்த கொக்கு நறுக்கென்று மீனை கொத்தி கொள்வதைப் போல் காரியத்தை முடித்து கொள்ள வேண்டும். இதில் காலம் அறிதல் என்ற இந்த அதிகாரத்தில் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவரவர் லட்சியத்தை அடைகிற நோக்கத்தையும் இது உணர்த்தும் என்பது ஒரு சிறிய கருத்து தோன்றுகிறது. காலத்திற்கு நாம் பின்தொடர்ந்து குறிக்கோளை அடைவதற்குரிய செயலில் முயற்சி செய்து முன்னேற்றத்தை நோக்கி செல்வோமானால் காலம் நமக்கு கைவிடாது காக்கும் என்பதை வலியுறுத்தி கூறியுள்ளார். அனைத்து குழந்தைகளும் பெரியோர்களும் அனைவருமே திருக்குறளில் உள்ள கருத்துக்களை வாழ்வியலில் கடைப்பிடித்து மேலும் மேலும் அறநெறி தவறாது மன தூய்மையும் புற தூய்மையும் பெற்று நல்வழியில் நடந்து வீடு பேற்றை அடைய திருக்குறள் மிகவும் பெரிதும் துணையாக நிற்கின்ற உலக பொதுமறை நூல். அனைவரும் பயின்று நலமுடன் வாழ நல்வாழ்த்துக்கள். எங்கள் நாட்டியாலயாவில் தையல், இசை, நடனம், யோகா, வயலின் அனைத்து பயிற்சிகளும் சிறந்த முறையில் பயிற்சி கொடுத்து வருகிறோம். அனைத்து வயதினரும் ஆர்வமுள்ளவர்கள் எங்கள் தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு பயிற்சியில் சேர்ந்து பயன் பெறலாம். நன்றி, வணக்கம். எங்கள் தொடர்பு எண்ணை டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து தெரிந்து கொள்ளவும். எங்கள் சேனல் ஸ்ருதி லயரிதம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.